இறைவனுடைய இரக்கத்தின் வெளிப்பாடு. ஒரு மனிதனை மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இறைவன் அவனுக்கென்று சில வார்த்தைகளை கற்றுத்தந்தான். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வழிகாட்டியின் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்பட அல்லாஹ்வினால் கற்றுக் கொடுக்கப்பட்ட அற்புதமான வார்த்தை சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குளிர்காலத்தில் மரங்களிலிருந்து இலைகள் உதிர்வது போல பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது. கண்களால், காதுகளால், நாவுகளால், கைகளால், கால்களால், உடலால், இதயத்தால் செய்துவிட்ட அத்தனை பாவங்களும் இந்த ஒற்றை வார்த்தையில் உதிர்ந்து போய்விடுகிறது. அதே போல பல பல பிரயோஜனங்களை தரக்கூடிய ஒரு திக்ரை உங்களுக்கு இந்த காணொளி விளக்குகிறது. கீழே தெரியக்கூடிய பிளே பட்டனை அமிழ்த்தி முழு காணொளியும் கண்டு எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தைகளை உச்சரித்து நன்மைகளை பெறுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ்.